அடிப்படையிலேயே பெண்களுக்கு எதிரான குணாம்சம் கொண்ட ஒரு ஒரு கேடுகட்ட மனிதன் கூட பேசாத ஒரு பேச்சை ஒரு மூணரை வயது குழந்தையை பற்றி இவர் பேசுகிறார். அதுவும் நீங்கள் சொல்வது போக்சோ விழிப்புணர்வு கூட்டத்தில் ஒரு ஒரு கலெக்டர் பேசுகிறாருன்னா எச்ச துப்புனதால தான் இது நடந்ததுன்னு ரெண்டு தரப்பையும் ஈக்குவேட் பண்ணி பேசுகிறாருன்னா சத்தியமாக சொல்கிறேன், அந்த அந்த கலெக்டர் உடனடியாக மனநல மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பப்பட வேண்டும். பெண்டிங் என்கொயரி அவர் சஸ்பென்ஷனில் போடப்பட வேண்டும். சாதிகளை ஒழிப்பது தான் நம்முடைய வேலைன்னு அரசாங்கம் சொல்லுது, வாய்க்கிழியா எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுறது, அரசியலமைப்பு சட்டமும் அதை சொல்லுது.
அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது.
ஆனால் நடைமுறையில் சாதிகள் பெயரில் சங்கங்கள் நம்ம அங்கே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறத சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கான்ற ஒரு பேசிக் கொஸ்டின் கேட்குறாரு. I think it's a constitutionally valid question. அது வந்து அதாவது வந்து நேரடியாக இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ண ஸ்டாலின் கவர்மெண்ட் பின்வாங்குது, பயப்படுறாங்க. ஜட்ஜு சொன்னோன்னே இவங்க அடுத்த ஹியரிங்கில் போய் வந்து எஸ் சாதிகள் பெயரால் இனிமேல் சங்கங்களை இந்த அரசு அங்கீகரிக்காதுன்னு ஒரு அஃபிடவிட் போட்டிருந்தா சபாஷ் திராவிட மாடல்னு சொல்லலாம். ஏன் திராவிட மாடல் பம்முது? ஒரு பக்கம் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஸ்கூல்ஸில் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு justice chandru தலைமையில் ஒரு கமிட்டி, இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மந்திரிங்க போய் ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிறாங்க, கனிமொழி போய் நாடார் சங்க மாநாட்டில் கலந்துக்கல. இதெல்லாம் எவ்வளோ தூரம் ஒரு இதெல்லாம் மன்னிக்க முடியாத தவறுகள், இந்த அரசு செய்யக்கூடிய மிக மோசமான தவறுகள். அப்போ நடைமுறையில் இவங்க ஜாதியை ஒழிக்கிறது இவங்களுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது. bjp மாதிரி ஓப்பனாகவே இருந்துட்டு போலாமே, அவன் ஜாதி வேணுன்றான்ல. திராவிட மாடல்னு சொல்லிட்டு நடைமுறையில் அத்தனையும் ஹிந்துத்துவாவை தூக்கி பிடிக்கிற வேலையை தானே நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க.
வாக்கு வங்கி அரசியல் பாதிக்கப்படும் பயப்படுறாங்களோ?
அப்புறம் எதுக்கு திராவிட மாடல்னு பேசுறேன்? அப்போ உங்கள் பிராமண எதிர்ப்புன்றது வந்து வெறும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு எதிரானது மட்டும்தான். கேட்டால் எல்லா ஜாதியும் அதுலேருந்து தான் வந்ததுன்னு கதை அழைப்பீங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்று நேர்காணல் சிறப்பு வந்தால் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. அதில் சாதியை நீக்குவதில், சாதி பெயர் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவதில், சாதியே வேண்டாம் என்று கூறுவதில் என்ன சிரமம் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்பிருக்கு. என்ன பிரச்சனை, என்ன வழக்குல அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
ஆமாம், அது I think justice பரத சக்கரவர்த்தி கிட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே என்னமோ வந்த கேஸ் அது. ஒரு ஜாதி சங்கத்தை ரெஜிஸ்டர் பண்ணுறதுல வர பிரச்சனைன்னு நினைக்கிறேன் நான். அது அந்த அந்த சிறப்பு அதிகாரி நியமிக்கிற பிரச்சனையில் வரும்பொழுது சாதி சங்கங்களின் பெயரில் எப்படி நம்ம வந்து சங்கங்களை வந்து அங்கீகரிக்கலாம்?
ஜாதி சங்கத்துக்கு சிறப்பு அதிகாரி நியமிப்பது,
ஏன்னா ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கோஆபரேட்டிவ்ஸ் அந்த இஷ்யூவில் வருது அது, அந்த சப்ஜெக்டில். சாதியை ஒழிக்கணும்னு நம்ம பேசுகிறோம். சாதியை பள்ளிகளில் நீக்கிறதுக்கு justice chandru தலைமையிலே ஒரு குழுவை போடுறோம். ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அதை சொல்கிறார். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஸ்டாலின் கவர்மெண்ட் ஒரு குழுவெல்லாம் போட்டது உங்களுக்கு தெரியும், அந்த நாங்குநேரி இன்சிடென்ட்டுக்கு பிறகு. அப்போ அந்த மாதிரி ஒரு பக்கம் முயற்சி பண்ணும்போது இன்னொரு பக்கத்தில் வந்து சாதி சங்கத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி சங்கத்துக்கு சிறப்பு அலுவலர் நியமிப்பது சம்பந்தமான ஒரு வழக்கு அது இல்லையா?
தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்துக்கு சிறப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டதை எதிர்த்து சங்கத்தின் சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
ம் ஆ அப்பா ஜட்ஜ் என்ன கேட்குறாருன்னா, நீ ஜாதியை ஒழிக்கணும்னு நீங்கள்லாம் அரசியல் கட்சிகள்லாம் வாய்க்கிழியே பேசுகிறீங்க, ஜாதியை பள்ளிகள்லேருந்து அகற்றணுன்ட்டு ஜஸ்டிஸ் சந்துரு தலைமையில் ஒரு குழுவே போடுறீங்க. ஆனால் ஜாதி சங்கங்களை அங்கீகரிக்கிறதை எப்படி கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆக்ட் படி நம்ம அனுமதிக்க முடியும்? அதே இதை வந்து நம்ம ஏன் நீக்கக்கூடாது அப்படின்னு கேட்டு ஒரு இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாலே மூணு வாரத்துக்கு முன்னாலே அந்த வழக்கு வந்தப்போ அரசாங்கத்துக்கு இதோட பதிலை கேட்டு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு ரிப்ளை ஃபைல் பண்ண சொல்லி, பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. அதாவது ஜாதிகள் பெயரில் சங்கங்கள் வைப்பதை சங்கங்கள் சட்டப்படி அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏன் நாம் ரத்து செய்யக்கூடாது? Very simple. ஜாதிகள் பெயரில் சங்கங்கள் வைக்கிறாங்க, அந்த சங்கங்களுக்கு கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் ஆக்ட் படி, ஏன்னா வந்து ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிஸ் ஆக்ட் படி வந்து சங்கங்களுக்கான அங்கீகார சட்டப்படி அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய தற்போதைய பழக்கத்தை நாம் ஏன் ரத்து செய்யக்கூடாது? ஜாதி ஒழிப்பில் அது ஒரு முன்னோடி மைல்கல்லாக இருக்குன்றதான் ஜட்ஜோட கருத்து.
ஏன்னா ஆக்சுவலாக அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜாதியை மேம்படுத்தும் நோக்கத்துடன் துவங்கப்பட்டுள்ள சங்கத்தை சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியுமா அப்படின்னு கேஸ்.
ஆ அவர் கேட்கிறார் முதல்ல வந்து அவர் வந்து இதை இதை முதல்ல பதிவு செய்ய முடியுமான்றதே ஒரு ரொம்ப அற்புதமான கேள்வி. அந்த சென்டென்ஸ் மட்டும் மறுபடியும் படிங்க.
ஆக்சுவலாக ரெண்டு கொஸ்டின் அவர் வந்து வைக்கிறார், மேஜர் கொஸ்டினா. வழக்கை விசாரித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி, ஜாதியை மேம்படுத்தும் நோக்கத்துடன் துவங்கப்பட்டுள்ள சங்கத்தை சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியுமா?
ஆ ஒரு பேசிக் லீகல் கொஸ்டினை எழுப்புறார். சாதிகளை ஒழிப்பது தான் நம்முடைய வேலைன்னு அரசாங்கம் சொல்லுது, வாய்க்கிழியா எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுறது, அரசியலமைப்பு சட்டமும் அதை சொல்லுது.
அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது.
ஆனால் நடைமுறையில சாதிகள் பெயர்ல சங்கங்கள் நம்ம அங்கே நம்ம ரெஜிஸ்டர் பண்றத சட்டத்தில் அது இடம் இருக்கான்ற ஒரு பேசிக் கொஸ்டின் கேட்கிறாரு. I think it's a constitutionally valid question. அது வந்து இதுக்கு உங்க பதிலை சொல்லுங்கன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அவர் ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாலேயே
அது அதுக்கு செகண்ட் கொஸ்டின் ஒரு போறார். அடுத்து வந்து என்ன சொன்னா, மேலும் இந்த வழக்கு விசாரணையின் போது பள்ளி கல்லூரிகளின் பெயர்களில் உள்ள சாதி பெயர்கள் நீக்கப்படுமா என தமிழக அரசின் முடிவை அறிந்து advocate general P S Raman தெரிவிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். ஸ்கூல் காலேஜஸ்ல பேரை நீக்கிறதையும்
ஆமா பேரை நிற்கிறது அதையும் சேர்த்து, இது ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான். இதில் வந்து அட்வொகேட் ஜெனரல் கடுக்கா கொடுத்துட்டாரு நேற்று போல, கோர்ட்டில் போய் நிற்கல. கவர்மெண்ட் ப்ளீடர்ஸ் தான், அரசு வழக்கறிஞர்கள் தான் போய் நின்னாங்களே ஒழிய advocate general A G P S Raman போல. ஏன்னா கவர்மெண்ட் வந்து இதில் டபாய்க்குதுன்னுவாங்கல்ல, பின்வாங்குது. அதாவது வந்து நேரடியாக இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ண ஸ்டாலின் கவர்மெண்ட் பின்வாங்குது, பயப்படுறாங்க. நல்ல பாயிண்ட்டை ஆக்சுவலாக ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி கிளப்பியிருக்கார். உண்மையிலேயே அவருக்கு பாராட்டுக்கள். ஏன்னா ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை ஜட்ஜு பண்ணியிருக்காருன்னு தான் நான் நம்புகிறேன். ரொம்ப இது நான் ரெண்டு வாரத்தினால படிக்கும்போதே தினமலரில் தான் போட்டிருந்தது. இது கூட தினமலர் ரைட்டப் தான். ரொம்ப அவங்க தான் தெளிவாக எழுதியிருந்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பேசிக் கொஸ்டின், அரச சாதியை ஒழிக்கணும்னு அரசியலமைப்பு சாசனம் சொல்லுது, எல்லா கட்சிகளும் பேசுகிறாங்க. ஆனால் நடைமுறையில் சாதி பெயரில் ஒரு சங்கத்தை நம்ம அங்கீகரிக்க முடியுமா, அங்கீகாரம் கொடுக்க முடியுமான்றது பேசிக் கான்ஸ்டியூஷனல் கொஸ்டினாகவே டெவலப் ஆகுது. ரெண்டாவது, பள்ளிகள் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய சாதி பேரை ஏன் நீக்கக்கூடாது? ரெண்டுத்துக்கும் உன் பதில சொல்லுன்னு ஸ்டேட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு அவங்க தாக்கீது அனுப்புகிறாங்க, உத்தரவு போடுறாங்க. ஆனால் பதில் மனு அஃபிடவிட், கவுண்டர் அஃபிடவிட் போடாமல் கவர்மெண்ட் வந்து காலம் தாழ்த்துது, பின்வாங்குது, ஜகா வாங்குது கவர்மெண்ட். அந்த இஷ்யூ தான் நேற்று ஜட்ஜு கிளப்பியிருக்காரு. ஏஜி வரலையே ஒழிய மூணு கவர்மெண்ட் ப்ளீடர்ஸ் வந்திருக்காங்க. கவர்மெண்ட் ப்ளீடர்ஸ் வராங்கன்னா அது கொஞ்சம் அதாவது வந்து ஏஜிக்கு கீழே இருக்கவங்க வராங்கன்னா அது வந்து க இந்த மாதிரி சென்சிட்டிவ் இஷ்யூவில் வந்து கோர்ட் சீரியஸாக பார்க்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இதில் ஏஜி தான் அப்பியர் ஆகணும், அவர் தான் அரசு வழக்கறிஞர். ஆகவே இதில் ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட ஸ்டாண்ட் என்னன்றது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. சாதியை ஒழிப்பதாக வாய்க்கிழிய பேசுபவர்கள், சாதி பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்கப் போகிறோம், Dravida model, where is Dravida model? இப்போ இந்த விஷயத்தில் வந்து முன் ஜட்ஜு சொன்னோன்னே இவங்க அடுத்த ஹியரிங்கில் போய் வந்து எஸ் சாதிகள் பெயரால் இனிமேல் சங்கங்களை இந்த அரசு அங்கீகரிக்காதுன்னு ஒரு அஃபிடவிட் போட்டிருந்தா சபாஷ் திராவிட மாடல்னு சொல்லலாம். ஏன் திராவிட மாடல் பம்முது?
அந்த ப்ளீடர்ஸ் வந்து ஒரு வாரம் டைம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஜஸ்டிஸ் என்ன கேட்குறாரு அப்படின்னா, பள்ளிகளில் கூட ஜாதிய பாகுபாடுகளை நீக்க சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சந்திர தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்து மாநில அரசு அறிக்கை பெற்றது. ஆனால் தற்போது பதிவு செய்யப்பட்ட சங்கங்கள், பள்ளிகள், கல்லூரிகளில் உள்ள கல்வி நிறுவனங்களில் உள்ள ஜாதி பெயரை நீக்குவது குறித்து விளக்கம் அளிக்க ஒரு வார அவகாசம் கேட்பது ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க முடியாது. மார்ச் ஆறாம் தேதி கவர்மெண்டோடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு அஃபிடவிட் போட்டே ஆகணும் அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
அவ்வளோதான். அது வந்து கிடுக்கிப்பிடி போட்டார். எல்லா விஷயத்துலையும் காலம் தாழ்த்துற, ஜகா வாங்குற, நேரடியாக முக்கியமான பிரச்சனைகளை கருத்து சொல்லாமல் பதுங்கி பம்மி ஓடுற இந்த அரசு, ஸ்டாலின் அரசு, இந்த விஷயத்தில் இனிமேல் பதுங்கி ஓட முடியாது. அது இது வந்து ஒரு முரண்பாடுகளின் மூட்டையான ஒரு அரசுன்னு தான் நான் உறுதியாக சொல்வேன். திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல்னு சொல்லிட்டு நடைமுறையில் எவ்வளவு தூரம் இவர்கள் முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வழக்கே ஒரு சாட்சி. ஒரு பக்கம் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு, ஸ்கூல்ஸில் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு justice chandru தலைமையில் ஒரு கமிட்டி, இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மந்திரிங்க போய் ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிறாங்க.
சின்ன இன்ட்ரப்ஷன் சார், அந்த சந்துருவுடைய கமிட்டி வாங்கி வச்சுட்டாங்களே ஒழிஞ்சு அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படலை. அதுதான் பார்ஷியலி பப்ளிக்காக இருக்குது.
பப்ளிக் ஆகலை, அது இன்னமும் அது இன்னும் பொது வெளியிலையும் வைக்கல, அது லீக் பண்ணப்பட்டது.
அது வந்து லீக்டு லீக் பண்ணப்பட்டது.
அந்த அறிக்கையை வந்து அரசு ஏற்றுக்கொண்டதா ஏற்றுக்கொள்ளவில்லையா எந்த தகவலும் இல்லை. இந்த மாதிரி அறிக்கைகளை சட்டமன்றத்தில் முதல்ல வைக்கணும், அதையும் வைக்கல. எது இந்த அரசை தடுக்கிறது? ரெண்டாவது முக்கியமான விஷயம், மந்திரிங்க இவ்வளோ பேச்சு பேசுகிற மந்திரிங்க வந்து இந்த அரசு மந்திரிங்க எப்படி ஜாதி சங்க மாநாட்டில் கலந்துக்கிறாங்க? கனிமொழி போய் நாடார் சங்க மாநாட்டில் கலந்துக்கல. இதெல்லாம் எவ்வளோ தூரம் ஒரு முறை, இதெல்லாம் மன்னிக்க முடியாத தவறுகள், இந்த அரசு செய்யக்கூடிய மிக மோசமான தவறுகள். அப்போ நடைமுறையில் இவங்க ஜாதியை ஒழிக்கிறது இவங்களுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது. bjp மாதிரி ஓப்பனாகவே இருந்துட்டு போகலாமே, அவன் ஜாதி வேணுன்றான்ல. அமெரிக்காவில் அந்த ஒரு குறிப்பிட்ட மாகாணத்தில் சாதி ஒழிப்புக்காக போராடுற ஒரு பெண்மணி, அவங்க வந்து அந்த சியாட்டில் அந்த நகரத்தில் அந்த காஸ்ட்டு வந்து டிஸ்கிரிமினேஷனரி ஃபேக்டர், அது வந்து அதுக்கு காஸ்ட்டையும் வந்து நம்ம வந்து ஆன்டி பிளாக் சென்டிமெண்ட் மாதிரி காஸ்ட்டையும் வந்து நம்ம வந்து மக்களுக்கு எதிரான ஓரவஞ்சனையாக தான் கருதணும்னு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அமெரிக்காவில் அந்த குறிப்பிட்ட மாகாணத்துலேயும் பல மாகாணங்களையும் இன்றைக்கி வந்து காஸ்ட் வந்து ஒரு டிவிசிவ் ஃபோர்ஸாகவே இன்றைக்கி பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் அந்த லேடி பெங்களூரில் அவங்க அம்மா உடம்பு சரியில்லாமல் பார்க்க வராங்கன்னும் போது அவங்களுக்கு இந்தியன் கவர்மெண்ட் விசா கொடுக்கல. ஏன்னா ஓப்பனாக அவங்க ஜாதிக்கு எதிராக பேசுகிறாங்க. ஜாதியை தலையில் வச்சு தூக்கி பிடிக்கிற அரசு bjp அரசு, வெளிப்படையாக இருக்கான். ஆனால் நீங்கள் ஜாதியை ஒழிப்புன்னு சொல்லிட்டு திராவிட மாடல்னு சொல்லிட்டு பள்ளிகளில் ஜாதியை ஒழிப்பறதுக்கு ஜட்ஜு தலைமையில் குழுவை போட்டுட்டு ஓய்வு பெற்ற ஜட்ஜு தலைமையில் நடைமுறையில் ஒரு சிம்பிள் கொஸ்டினை கோர்ட்டு கேட்குது. ரொம்ப ஒரு போலியான ஒரு அரசு தாங்க இங்கே தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. சாதிய பெயர்களில் சங்கங்கள் அமைப்பதை நாம் எப்படி அங்கீகரிக்க முடியும்? அதுக்கு அரசியல் சாசனத்தில் இடம் இருக்கா? இருக்கு, இல்லைன்னு சொல்லு. எதுக்கு பதுங்கி ஓடுற?
ஆ, அது இருக்கு இல்லைங்கிறத சொல்லிடுவாங்க சார். ரெண்டாவது கொஸ்டின் இருக்குல்ல, பள்ளி கல்லூரிகளில் சாதி பேரை நீக்கிறதுக்கு உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு சேர்த்து பதில் சொல்லணும்.
ஆ, அது சொல்லி தான் ஆகணும். நீ நீ தானே சொல்கிற பேரில் ஜாதியை ஒழிக்கிறதுனா தெருவில் இருக்க ஜாதி பேரை ஒழிக்கிறதா? நடைமுறையில் என்ன ஏங்க, கல் பள்ளி கல்லூரிகளில் இருக்க ஜாதி பேரை ஒழிக்கிறதை விட மோசமானது ஜாதிகள் பேரில் சங்கங்களை அமைப்பதை தடுப்பதுங்க. ஏன்னா நீங்கள் அதுக்கு வந்து இன்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் கொடுக்குற. ஒவ்வொரு ஜாதி பேர்லையும் நீங்கள் சங்கம் இருக்கா இல்லையா? அப்புறம் நீங்கள் வந்து என்ன சாதி ஒழிப்புன்னா திராவிட மாடல். இது மற்றவன் பண்ணானா ஓகேங்க, திராவிட மாடல்னு சொல்லிட்டு நடைமுறையில் அத்தனையும் ஹிந்துத்துவாவை தூக்கி பிடிக்கிற வேலையை தானே நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க.
வாக்கு வங்கி அரசியல் பாதிக்கப்படும் பயப்படுறாங்களோ?
அப்புறம் எதுக்கு திராவிட மாடல்னு பேசுகிற? எதுக்கு திராவிட மாடல்னு பேசுறீங்க? அப்போ உங்கள் பிராமண எதிர்ப்புன்றது வந்து வெறும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு எதிரானது மட்டும்தான். கேட்டால் எல்லா ஜாதியும் அதுலேருந்து தான் வந்ததுன்னு கதை அழைப்பீங்க. நடைமுறையில் இவ்வளோ அட்டூழியம் நடக்குது இல்லைங்க.
பார்ப்பன எதிர்ப்பு இல்லை, பார்ப்பனிய எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க.
பார்ப்பனிய எதிர்ப்புன்னுவீங்க.
பி எஸ் ராமன்.
ஆ அப்போ இது என்னன்னா வந்து இந்த மாதிரி நெருக்கடியான கட்டங்கள்ல இந்த அரசு வந்து எக்ஸ்போஸ் ஆகி நிற்குது. கம்ப்ளீட்லி இந்த government, Stalin government is exposed. அங்கே நாங்குநேரில் பையனை வெட்டுறாங்க, சின்ன பையனை இன்னொரு சின்ன பையன் வெட்டுறான், ஜூனியர் பாய் வெட்டுறான், பதிமூணு வயசு பையனை பதினேழு வயசு பையன் வெட்டுறான். அவனை ஜுவனைலாக தான் ட்ரீட் பண்ண முடியும். அந்த பையனை வந்து என் செலவில் நான் வேறு ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாரு அன்பில் மகேஷ். என்ன ஒரு வார்த்தை இது? நீங்கள் ஏன் சார் அவரை படிக்க வைக்கிறதுக்கு? இதுன்னா உங்கள் சொந்த பிரச்சனையா இது? அதே ஸ்கூலில் அந்த பையனை படிக்க வைக்கிறதுக்கான சூழலை ஏற்படுத்தணும்னு சொன்னால் நீங்கள் மந்திரி. அப்போ சாதிய கட்டமைப்பும் சாதிய உணர்வும் இந்த அரசுல எவ்வளவு தூரம் வேரூன்றி இருக்கு. பச்சையா ஒரு மந்திரி போய் மூணு மந்திரி ஜாதி மாநாட்டில் உட்கார்றாருங்க, உட்காராங்க.
இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்குது. ஊரு பேர் மறந்து போச்சு. விசிகா வந்து புல்லட் பேரணி நடத்தியிருக்காங்க.
ம் அந்த பையனை வெட்டினதுக்கு
எதுக்கு அப்படின்னா, வெட்டப்பட்ட பையனுக்காக சமத்துவ புல்லட் பேரணி அப்படின்னு சொல்லி விசிகா சார்பில் சிந்தனை செல்வன் கூட சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வனை கலந்துக்கிட்டு இருக்காரு. ஃபோட்டோஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. கோர்ட்டில் போய் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க.
அந்த அந்த ஊர்வலத்துக்கு ஏன் இந்த கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கல?
இன்னொன்று, அந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னா, பட்டப்பேர் சொன்னதால தான் வெட்டினாங்க, சாதியால் வெட்டலை அப்படின்னு போலீஸ் ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்படுது.
ஆமாங்க, எல்லாமேங்க. க சாராய விற்பனையை மயிலாடுதுறையில் தட்டி கேட்ட ரெண்டு கால ஒரு காலேஜ் பையன், ஒரு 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 படிப்பை முடித்த ஒரு இளைஞர், ரெண்டு பேரும் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்தில் வந்து இல்லை இல்லை இது சாராயத்தை தட்டி கேட்கல, தனிப்பட்ட பங்கன்னாங்க.
புல்லட்டு சமதர்மத்துக்கு வந்து இல்லை இல்லை இது பட்டப்பேரை சொன்னது நாங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு இன்சிடென்ட்லையும் வந்து அங்கே வந்து எந்த விதமான சமுதாய காரணிகளும் காரணம் கிடையாது, பர்சனல் தான் ரீசன்ஸ்ன்றீங்க. நாட்டில் நடக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை படுகொலைகளுக்கும் அத்தனை சாதிய படுகொலைகளுக்கும் தனிப்பட்ட பகை தான் காரணம்னு இங்கே சாதிய ப பகையே இல்லைன்னு நீங்கள் பேசுகிறீங்க. இந்த புல்லட் வெட்டினாலும் இந்த கையை வெட்டுற பையனுக்கு அவங்க சமதர்ம புல்லட் பேரணி நடத்தும் போது அதை வாழ்த்தி வழி அனுப்ப வேண்டிய ஒரு அரசு அதுக்கு தடை போட்டு அதுக்கு அனுமதி வாங்கி அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு தான் போகிறாங்கன்னா, ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக கட்டமைப்பு ரீதியாக எத்தகையதொரு அரசு எந்திரத்தை தன் கையில் வைத்திருக்கிறது என்பதுதானே இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கிறது.
ஸோ இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது. இது வந்து ஒரு புரிதலுக்காக தான் கேட்குறேன். இப்போ ஒரு குற்றம் நடக்குது, குற்றத்தை விசாரித்து தண்டனை கொடுத்தாதான் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறதான் எல்லா நாட்டிலையும் இருக்க விஷயங்கள்.
ஆமாம்,
குற்றத்துக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கும்போது ப்ராப்பராக விசாரித்து ரூட் காஸ் என்னவோ அதுக்கான தண்டனை கொடுத்தாதான் அந்த இஷ்யூ திருப்பி வராமல் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த கவர்மெண்ட்ஸில் எந்த இஷ்யூ வந்தாலும் சரி அதுக்கு வேற ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க. இப்போது கைவெட்டப்பட்ட மாணவன் பட்ட பேர் சொன்னாங்க. மயிலாடுதுறையில் அந்த கள்ளசாராயம் பிரச்சனை வரும்போது அது தெருக்குள்ள தெரு சண்டை.
தனிப்பட்ட பகை.
இன்னொரு இடத்துல ஹாஸ்டலில் ஒரு பையன் வந்து டாய்லெட்டில் இது பண்ணியிருந்தாங்கன்னா எறும்பு கடிச்சு ரத்தம் வந்துருக்கும் சொன்னாங்க.
ம் ஆமாம்,
கோயம்புத்தூரில் பத்தாவது ப பொண்ணை வந்து பன்னெண்டாவது பையன் கழுத்துறது கொண்டுட்டான் அப்படின்னா அவங்களுக்குள்ள எனிமிட்டி இருந்துச்சு.
தனிப்பட்ட பகை எலிமெண்ட்ரி ஃபேக்டர், அது பேசிக் ஃபேக்டர்ஸ்.
இன்னைக்கு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு மயிலாடுதுறையில் போன வாரம் நடந்த ஒரு ரேப் கேஸுக்கு வந்து கலெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, மூணு வயசு பொண்ணு வந்து எச்சத்து போயிருச்சு, குடும்ப பகை, அதில் வந்து அந்த மூணு வயசு பொண்ணு வந்து பதினஞ்சு வயசு பையனை எச்சத்து போயிட்டனால அந்த பையன் வந்து கோவத்தில் வந்து ரேப் பண்ணிட்டான், ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது, நம்ம ரெண்டு சைடையும் நம்ம அனலைஸ் பண்ணாமல் பேசக்கூடாது அப்படின்னு போக்சோ விழிப்புணர்வு கூட்டத்தில் அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
இது உண்மையாக இருந்தால், ஏன்னா இது நம்ம இந்த செய்தியை பார்த்தோம், நான் மறுபடியும் ஃபுட்டேஜே இருக்குது, வீடியோவே இருக்குது.
ஃபுட்டேஜ் இருக்குது சார், ஃபுட்டேஜ் இருக்குது, வீடியோ இருக்குது.
இம்மிடியட்டாக அவர் கலெக்டர் பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும்.
ஏன்னா அவர் பேசின வார்த்தை தான், அவர் பேசின வார்த்தையில் நான் எந்த வார்த்தையும் மாற்றலை.
இல்லை அவர் ஒன்று இல்லை இல்லை அவரை உடனடியாக மனநல பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும். அந்த கலெக்டரை இம்மிடியட்டாக நீங்கள் சொல்லக்கூடியது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், if the statement is true, நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், வீடியோ இருக்குன்றீங்க, இந்த செய்தி மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய குரல் அவருடையது தான். இந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நந்தகுமார், நான் சொல்ல வருவது என்னவென்றால், உடனடியாக அந்த கலெக்டர் மனநல பரிசோதனைக்கு அனுப்பப்பட வேண்டும். பெண்டிங் என்கொயரி அவர் சஸ்பென்ஷனில் போடப்பட வேண்டும். வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார். குறைந்தபட்ச புத்தி உள்ள யாரும், அதாவது பெண் அடிப்படையிலேயே பெண்களுக்கு எதிரான குணாம்சம் கொண்ட ஒரு ஒரு கேடுகட்ட மனிதன் கூட பேசாத ஒரு பேச்சை ஒரு மூணரை வயது குழந்தையை பற்றி இவர் பேசுகிறார். அதுவும் நீங்கள் சொல்வது போக்சோ விழிப்புணர்வு கூட்டத்தில் ஒரு ஒரு கலெக்டர் பேசுகிறார்னா உடனடியாக அந்த கலெக்டர் மனநல பரிசோதனைக்கு அனுப்பப்பட வேண்டும். மனநல பரிசோதனை அறிக்கை வெளிவரும் வரையில் அவர் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இது தமிழ்நாடு அரசு எந்திரம் எந்த அளவுக்கு கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக இருக்கிறது. இது அகில ஆல் இண்டியா நியூஸ், இது இன்டர்நேஷ்னல் நியூஸ். இந்தியாவில் விக்சித் பாரத்னு மோடி பேசுகிறார்.
விஸ்வகுருன்னு மோடி பேசுகிறாரு. இங்கே இந்தியாவில் ஒரு மாநிலத்தில், அதுவும் ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலத்தில், நித்தி ஆயோக் குறியீடுகளின்படி வளர்ச்சி பாதையில் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில், சமூக குறியீடுகளின்படி உண்மையிலேயே வந்து ஆரோக்கியமான மார்க்குகளை மதிப்பெண்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு collector, first citizen of the district, அவர் ஒரு பாக்ஸோ விழிப்புணர்வு கூட்டத்தில் மூணரை வயது பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு மூணரை வயது குழந்தையை பற்றி பேசும்பொழுது அது எச்ச துப்புனதால தான் இது நடந்ததுன்னு ரெண்டு தரப்பையும் ஈக்குவேட் பண்ணி பேசுகிறாருன்னா, சத்தியமாக சொல்கிறேன், அந்த அந்த கலெக்டர் உடனடியாக மனநல மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து வார்த்தைகளே இல்லை இந்த அவலத்தை எல்லாம் பற்றி பேசுவதற்கு. இது இதை பற்றியெல்லாம் பேசுகிறதே கூட நமக்கு கிடைத்த தண்டனை என்று தான் நான் உணர்கிறேன்.
இப்போ இந்த இஷ்யூ வரும் சார். இப்போது மார்ச் ஆறாம் தேதி கோர்ட்டில் ஒரு ஸ்டாண்டை சொல்லி ஆகணும், எதர் எஸ் ஆர் நோ, நீக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க, நீக்க போகிறீங்களா இல்லையா அப்படின்னு. அப்போது கவர்மெண்ட் சைட்லேருந்து நீக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் அவங்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பாதிக்கப்படும். அது எந்த கட்சி ஆட்சியாக இருந்தாலும் அஃப்கோர்ஸ் இன்றைக்கி இவங்க தான் இருக்காங்க, ப்ளஸ் டால் கிளைம்ஸ் இவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறபோது நீக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், கோர்ட் அதை எப்படி பார்க்கும்?
அது ஏன்னா கோர்ட்டால் இதுக்கு மேலே அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமான்னு தெரியல. நிர்வாக ரீதியிலான முடிவுகளை கோர்ட்டால் எப்படி எடுக்க முடியும்னு தெரியல. ஏன்னா அவர் ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி முதல்ல எழுப்பின பிரின்சிபல் கொஸ்டின் என்னன்னா, சாதி ஒழிப்பு பற்றி அரசியலமைப்பு சாசனம் பேசுது, சட்டம் பேசுது, எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் சாதி பேர்களால் சங்கங்களை அங்கீகரிக்க அங்கீகரிக்கிறோம் நம்ம. அப்படி அங்கீகரிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கான்னு ஒரு பேசிக் கொஸ்டின் எழுப்புறார். அப்போ இது பேசிக் கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின், நீ லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்புன்னு கேட்கலாம். மூணு ஜட்ஜஸ் முடிவு பண்ணிட்டோம், அதை ஒரு ஜட்ஜு முடிவு பண்ண முடியாதுன்னு ஒரு டைம் வாங்கலாம் இவங்க. இல்லை இல்லை அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் இது கிடையாது, சிங்கிள் ஜட்ஜே இதை முடிவு பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் ஸ்டாண்டை கிளியர் பண்ணிச்சுன்னா போதும்ன்ட்டு இவங்க ஒரு அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணலாம். இதில் இம்ப்ளீட் பெட்டிஷன் நாலு ஜாதி சங்கத்தை கொண்டு வந்து கூட சாதி உணர்வு பிடித்தவர்கள், சாதி வெறி பிடித்தவர்கள், சாதியை வச்சு பழப்பு நடத்துகிறவங்க பல பேர் இருக்கான். ஒரு கட்சி ரெண்டு கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியும். அவங்க இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டு எங்களை கேட்காம
அதுக்குன்னு தனியாக கட்சி நடத்துறவங்க இருக்காங்க, அதுக்குன்னு தனியாக கட்சியாகவே இருக்கு,
வச்சிருக்கானுங்க. இம்ப்ளீட் பெட்டிஷன் நாளைக்கு ஆறாம் தேதி வரும்போது ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி பெஞ்சில் யாராவது நாலு ஜாதி சங்கங்கள் இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டு இது ஒரு முக்கியமான கான்ஸ்டியூஷனல் கொஸ்டினை ஜட்ஜு ரைஸ் பண்ணியிருக்காரு, எங்களையும் கேளுங்க, எங்கள் சைடையும் நீங்கள் விசாரிங்கன்னு சொன்னாங்கன்னா ஜட்ஜி அதை ஒதுக்க முடியாது. அப்போ அது குழம்பும், இன்னும் இன்னும் வந்து அதை டைம் எடுக்கும்.
டைம் எடுக்கும்.
அதாவது குழம்புன குட்டையில் மீன் பிடிக்கிறது அதான் நடக்கும். அஃப்கோர்ஸ் இது பேசிக்கலி லார்ஜர் கொஸ்டின். வாக்கு வங்கி அரசில் இருக்க எந்த ஒரு கட்சிக்கும், அது திமுக மட்டும் இல்லை, வாக்கு வங்கி அரசில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்குமே இதில் முடிவெடுக்கிறதுல ஒரு தயக்கம் இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் ஏன் திமுக மட்டும் நம்ம குறை சொல்கிறோன்னா ரெண்டு விஷயம். நீங்கள் பவரில் இருக்கீங்க ஒன்று, அதை விட முக்கியமானது டே ஒன்லேருந்து திராவிட மாடல் நாங்கள் தான் உலகத்திலே மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள்னு நீங்கள் வந்து மார்த்தட்டி கொள்கிறீர்கள் இல்லையா, அதனால தான் இந்த கேள்வி வருது.
இப்போ இந்த சங்கங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இம்ப்ளீட் பெட்டிஷன் போடுறாங்க அப்படின்னா அவங்க சைட்லேருந்து ஒரு பாயிண்ட் வைப்பாங்கல்ல, நாங்கள் வந்து ஒரு அமைப்பாக இருக்கிறோம், நாங்கள் வந்து எங்களுடைய கிளஸ்டருக்காக இல்லை எங்கள் மக்களுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்கு இல்லை அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக நாங்கள் வந்து ஒரு சங்கம் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து கேஸ்ட்டை வந்து ஹேட்டடாவோ இல்லை கம்யூனல் வயலன்ஸ் பண்ணலை, நாங்கள் எங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக சங்கம் வச்சுருக்கோம், இது எப்படி தப்புன்னு சொல்லுவீங்கிற ஒரு பாயிண்ட் வச்சாங்கன்னா?
அதுதான் சொல்கிறேன். அந்த பாயிண்ட் எல்லாம் வச்சதுன்னா ஒதுக்கி தள்ள முடியாத பாயிண்ட்ஸ். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க தரப்பை காது கொடுத்து கேட்காம ஒரு ஜட்ஜால் தீர்ப்பு கொடுக்க முடியாது. அது அஃப்கோர்ஸ் ஜாதியை வந்து தூக்கி பிடிக்கிற வேலை, சாதிய கட்டமைப்பை வந்து மேலும் வலுப்படுத்துகிற வேலை, சாதியை நியாயப்படுத்துகிற வேலை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஆர்குமெண்ட்ஸ் வந்து நாளைக்கு இம்ப்ளீட் பெட்டிஷன்ஸில் வருதுன்னா அந்த தரப்பை காது கொடுத்து கேட்காம அவங்களுக்கான ஃபேர் டைமை கொடுக்காம எந்த ஜட்ஜாலையும் எந்த கோர்ட்டாலையும் இப்படிப்பட்ட உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது. அதனால தான் சொன்னேன், இம்ப்ளீட் பெட்டிஷன்ஸ் போட்டாங்கன்னா இது கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போகுது.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட கருத்துக்கள் பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.